வணக்கம் அன்பர்களே. வாழ்வில் எல்லா வளமும் கிடைத்து பெருவாழ்வு வாழ வாழ்த்துக்கள் அன்பர்களே. இன்றைய ஜோதிட பதிவில் நம்ம வாழ்நாளில் எதெல்லாம் கடைபிடிக்க வேண்டும், எப்படி கடைபிடித்தால் அந்த வாழ்க்கையை வெற்றியடைய செய்யலாம் என்பதை பற்றி ஓரைகளின் அடிப்படையில் ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்காக இந்த ஓரை சாசனத்தை பற்றி இன்றைக்கு முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். ஓரை அறிந்தால் ஜோரம் போக மாட்டான் என்ற பழமொழி உண்டு. அப்போ ஒரு மனிதன் ஓரை அறிந்து நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் செயல்பட்டால் அந்த காரியம் என்பது யாராலும் தடுக்க முடியாத வெற்றி காரியமாக அமைந்துவிடும் அன்பர்கள். ஒவ்வொன்றுக்கும் நம்மளுடைய ஓரைகளை கடைபிடிப்பது அவ்வளவு ஒரு நம்மளுக்கு ஒரு வெற்றி கனியை தரும். எளிதாக வாழ்வில் வெற்றி அடைவதற்கு இந்த ஓரைகள் நம்மளுக்கு முக்கியத்துவம் பெறுகின்றன. இந்த நவக்கோள்களில் இந்த 7 கிரகத்துக்கு மட்டும்தான் ஓரை சாசனம் வகுக்கப்பட்டுகிறது. ராகு கேதுக்களை தவிர சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி வாரத்தின் 7 நாளை இந்த ஓரைகளாக தொகுத்து அந்த ஓரைகள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஓரையாக கணித்து நம் முன்னோர்கள் அந்த ஓரையில் ஒரு காரியம் செய்யும் பொழுது சுப காரியங்களாக இருந்தாலும் சரி, அசுப காரியங்களாக இருந்தாலும் சரி, இந்த ஓரைகளை அடிப்படையில் ஒரு மனிதன் செய்தானால் என்றால் அவன் வாழ்க்கையே ஒரு பெரிய ராஜயோக அமைப்புக்கு கொண்டு போயிடும் அன்பர்களே. அப்படிப்பட்ட ஓரைகளை நாம் எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றி இந்த முறையை நாம் பார்க்க போகிறோம் அன்பர்களே. அதாவது இப்போ ஒருத்தவனுக்கு அரசு வேலை வேண்டும், அரசாங்க தொடர்புகளை போய் பார்க்கணும், அரசாங்க அதிகாரிகளை போய் பார்க்கணும், அரசு வேலை வேணும், அரசாங்க அதிகாரிகளை போய் பார்க்கணும், அரசு தொடர்பான காரியங்களில் ஈடுபடணும், அரசியல்வாதிகள் தொடர்பு ஏற்படணும். அப்படின்ற காலகட்டத்திற்கு அதே மாதிரி தகப்பனாரை சந்திக்கக்கூடிய தகப்பனாருக்கும் மகனுக்கும் பெரிய போராட்டமா இருக்கும். அப்ப அப்படிப்பட்டவர்கள்லாம் இந்த சூரிய ஓரையை எடுத்துக்கிட்டு அந்த ஓரையில தகப்பனார் மகனும் சந்தித்து சில முறைகளை நீங்கள் பேசிவிட்டீர்கள் என்றால் அந்த ஓரையானது ஆட்டோமேட்டிக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். அப்ப தகப்பன் மகனுக்கு இருந்த பகை நாடி அவர்னால் காரியம் ஜெயிக்க வேண்டிய அமைப்பை கொடுக்கும். அரசு வேலைக்காக நான் அலைகிறேன், அப்ப அரசாங்க வேலை எனக்கு கிடைக்கும்னா அந்த சூரிய ஓரையில் நாம் செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரம் என்பது நம்மளுக்கு வெற்றியை கொடுக்கும். அப்ப சூரிய ஓரையில் அரசு சார்ந்த வேலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த சூரிய ஓரையை கனெக்ட் பண்ணி ஒரு காரியத்தில் ஈடுபட்டீங்கன்னா அந்த காரியம் நிச்சயமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் அந்த கிழமைகளில் முதல் நாளே அந்த ஓரை ஆரம்பிச்சிடும். சூரியன் என்றாலே ஞாயிறு ஒரு பெயர் உண்டு. அப்ப சூரிய ஓரையில் ஞாயிற்றுக்கிழமை காலை 6 to 7 அந்த ஓரையை நம்மளுக்கு வெற்றியாக்கிக்கிறணும். அப்ப அந்த பகவான் சூரியனுடைய பகவானை நம்மளுடைய உள்ளத்திலும் நம் மனதிலும் அவருடைய சக்தியை நம்ம ஏந்திக்கிட்டோம்னா எளிதாக அந்த அரசாங்க வேலை, அரசு சார்ந்த வேலைகளில் நம்ம வெற்றி அடையலாம் அன்பர்களே. அப்ப சூரிய நமஸ்காரம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்க வேண்டும். கோதுமையால் செய்யப்பட்ட ஏதோ ஒரு தானியத்தை நீங்கள் செய்து கொண்டு அதிகாலையில் சூரிய பகவானை நேண்டி எனக்கு அரசு வேலை கிடைக்க வேண்டும் என்று உங்கள் உள்ளமும் மனமும் ஒருநிலைப்படுத்தி நீங்கள் அந்த சூரிய பகவானிடம் வேண்டுங்கள். அப்படி வேண்டி அவருக்கு செய்யப்பட்ட படையலை அவருக்கு படையலாக வைத்துவிட்டு பின்னும் அந்த படையலிட்டதை நீங்கள் சாப்பிட்டு வாங்கள். அப்படி சாப்பிட்டு ஒவ்வொரு நாளும் மெருகூட்டினது போல் நீங்கள் அரசுக்குரிய சூரிய பகவானை உருவேத்தி வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக அரசு சார்ந்த காரியங்கள், அரசு சார்ந்த தொடர்புகள், அரசாங்க வேலைகள் என்பது உங்களுக்கு தவிர்க்க முடியாத அமைப்பு கிடைத்தே தீரும் அன்பர்களே. அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை. அப்ப செவ்வாய் ஓரை. அப்ப இந்த செவ்வாய் ஓரையில எந்த மாதிரி காரியத்தில் ஈடுபட்டா நம்ம ஜெயிக்க முடியும்? ஒருவர் அடிக்கடி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கார் ஒருத்தவரை, அவரை நிம்மதியாவே வாழ்நாளில் வாழவே விட மாட்டார். இன்னைக்கு நான் இருக்கணும் அல்லது நீ இருக்கணும் அப்படின்னு சில நேரங்கள் பிரச்சனை நடக்கும். அப்ப அந்த பிரச்சனைக்குரிய தீர்வு எப்ப பண்ணணும்னா இந்த செவ்வாய் ஓரையில போய் நம்ம எதிர்த்தரப்பை கூப்பிட்டு இங்க வாங்க, உங்களுக்கு எனக்கு என்ன பிரச்சனை முத அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நீங்க பிரச்சனையை தீர்த்தீங்கன்னா சுமூகமாக முடிந்துவிடும். அதே மாதிரி பூமி சம்பந்தமான பிரச்சனையில் ஈடுபடக்கூடியவர்கள், ஒரு பூமி அடையவே மாட்டுது, அந்த பூமியில என்னால பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படி சொன்னோம்னா அந்த செவ்வாய் ஓரையை நீங்க எடுத்து சென்றீங்கன்னா அந்த பூமி சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபடுவீர்கள். அது மட்டுமல்ல, ஒரு புது பூமி வாங்க போறீங்க, அந்த பூமியை செவ்வாய் ஓரையில நீங்க அந்த கடைபிடிச்சீங்கன்னா நிச்சயமாக அந்த பூமி சம்பந்தமான காரியத்துல நீங்க இருக்கும். ஒருத்தவருக்கு தீராத கடன் பிரச்சனை இருக்கு, நானும் உழைக்கிறேன் சாமி, உழைக்கிறேன், உழைச்சு கொண்டுகிட்டே இருக்கேன், ஆனா அந்த உழைச்சதுக்கு கடன் அடைக்க முடியல, அடுத்தடுத்து செலவுகளும் விரயமும் இருக்கு, நான் கட்டக்கூடிய பணம் அடைபடணும், எனக்கு இதுக்கு எதிரிய வழி இருக்குன்னா நிச்சயமாக உண்டு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில நீங்க கடன் வாங்கினவர்கிட்ட நீங்க போய் கடனை கொடுத்தீங்கன்னா உங்க இஷ்ட தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு எனக்கு கடன் அடைபடுன்னு கொடுத்துட்டு வாங்க, நிச்சயமாக எளிதாக உங்க கடன் அடைஞ்சு போகும் அன்பர்களே. அதே மாதிரி சகோதர சகோதரிகள் கூட சண்டை சர்ச்சைகள் இருக்கவங்க இந்த செவ்வாய் ஓரையை பிடிங்க, செவ்வாய் ஓரையில போய் சுமூகமா பேசுங்க, நிச்சயமாக அந்த தீர்வு உங்களுக்கு கிடைக்கும் அன்பர்களே. அடுத்தபடியாக புதன் உரை. புதன் ஓரை தான் பெரிய புத்திசாலியான ஓரை.
உங்கள் புத்தியை அந்த புதன் ஓரையில் பயன்படுத்தினால் எந்த ஒரு தகவல் தொடர்பும், அரசாங்க பேங்க் சம்பந்தமான காரியங்கள், தகவல் தொடர்பு, பொண்ணு பார்க்கறது, புது தகவலை பரிமாறுறது, அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் இந்த புதன் ஓரையில செஞ்சு பாருங்க. தாய்மாமன் உறவு பகையா இருக்கிறவங்க இந்த புதன் ஓரையை கடைபிடிச்சு புதன் ஓரைக்குரிய தாந்திரிக பரிகாரங்களை செய்தால் நிச்சயமாக தாய்மாமன் உறவு என்பது சுமூகமாக வரக்கூடிய அமைப்பு ஏற்படும் அன்பர்களே. அடுத்தபடியாக குரு, குரு பார்க்க கோடி புண்ணியம். அப்ப இந்த குரு ஓரையில என்னென்ன செஞ்சா காரிய வெற்றி அடை, பொன் பொருள் நகைகள் வாங்கலாம். ஒரு பணத்தை ஒருவர் கொடுத்து அதனால லாபம் அடையணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த குரு ஓரையில குடிச்சு அந்த வட்டிக்கு பிசினஸ் பண்ணக்கூடிய ஆள்கள் அந்த குரு ஓரையை பயன்படுத்தினால் நிச்சயமாக ஜெயிக்கலாம். அதே மாதிரி பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு முழுமையா வேணும், எங்க தாத்தா பாட்டி கூட சண்டை இருக்கு, ஆனா அவங்க கூட போக முடியல அப்படின்னா அந்த குரு ஓரையை பயன்படுத்தி அன்னைக்கு பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த ஆசீர்வாதமும் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும். ஒருத்தவர் பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்குங்க, பொண்ணு பார்க்க பார்க்க போய்கிட்டே இருப்பீங்க, இந்த பொண்ணு பிடிக்கல அந்த பொண்ணு பிடிக்கல, இப்படி தடையாவே இருக்கும். அப்ப இந்த குரு ஓரையை பயன்படுத்திட்டு வாங்க. நிச்சயமாக அந்த குரு ஓரையில் நம்மளுக்கு குரு பகவானுடைய அருளால் அந்த திருமணம் என்பது எளிதாக கைகூடி வரும். அடுத்தபடியாக சுக்கிர பகவான். எனக்கு வீடு மனம் இல்லை, சொத்துக்கு சுகத்துக்கெல்லாம் அதிபதி இந்த சுக்கிர பகவான். அப்ப சுக்கிர ஓரையில நாங்கள் வீடு மனை பார்த்துக்கிட்டே இருக்கோம், வண்டி வாங்கணும்னு ஆசைப்படுறோம், வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுறோம், இதெல்லாம் எங்களுக்கு அமையவே மாட்டுது. அப்ப எந்த ஓரையை கடைபிடிச்சா அந்த ஓரையில நீங்க போய் செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்கு சொத்து சுகம், அந்த வீடு வாகனங்கள் எளிதாக அடைந்துடும். அப்ப சுக்கிர ஓரையை நீங்க கடைபிடிச்சு அந்த ஓரையில நீங்க போய் இந்த மாதிரி சொத்து சுகம் பார்க்கறது, வீடு வாங்குறது பார்க்கறது, இந்த வண்டி வாகனங்கள் லட்சுரியான வண்டிகள் வாங்குறது, துணிமணிகள் வாங்குறது, இந்த மாதிரியெல்லாம் வாங்கும்போது வேணும்னா இந்த குரு ஓரையை பயன்படுத்தி அந்த குரு ஓரை நாளில் நீங்கள் போய் வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக ஓரை சாசனத்தின்படி உங்க காரியம் வெற்றி அடைந்திருப்பீர்கள். நீங்கள் வாழ்நாளில் இந்த ஓரைகளை எல்லாம் தினமும் வரும். அந்த ஓரைகள் என்னென்ன காரியத்துக்கு என்னென்ன சொன்னேன், அந்த ஓரையை நீங்கள் கடைபிடித்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றியடைய வாழ்த்துக்கள் அன்பர்களே. நன்றி, வணக்கம்.